சின்ன திரையில பிரபலமான தொகுப்பாளினியாக இருக்கிறவங்க தான் DD அப்படிங்கிற திவ்யதர்ஷினி. தொகுத்து வழங்கும் நிகழ்ச்சியை ரொம்ப கலகலப்பாக கொண்டு போவாங்க. இதனாலே இவங்களை வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இவங்களுக்கு ஃபேன் ஃபாலோயர்ஸ் நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க. காஃபி வித் DD நிகழ்ச்சியை மட்டும் இல்லை, பிற நிகழ்ச்சியிலுமே விஜய் டிவியில் அவங்க தொகுத்து வழங்கியிருக்காங்க. இதன் காரணமாக விஜய் டிவியோட அடையாளமாகவே இவங்க மாறிட்டாங்க. இந்த சூழலில் விஜய் டிவியிலேருந்து விலகிட்டதா சமீபத்தில் அளித்த பேட்டியில் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதற்கான காரணம் இப்போ வரைக்கும் தெரியல. திவ்யதர்ஷினி சின்ன திரையில மட்டும் இல்லை, பெரிய திரையிலையுமே வந்து தோன்றியிருக்காங்க. கமல் தயாரிப்பில் மாதவன் நடித்த நளதமயந்தி படத்தில் நடிச்சிருக்காங்க. இன்னும் சில படத்தில் ரொம்ப அழகாகவே நடிச்சிருப்பாங்க. திவ்யதர்ஷினி சில வருஷங்களுக்கு முன்னாடி ஸ்ரீகாந்த் அப்படிங்கிறவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களோட திருமணத்துக்கு பிரபலங்கள் நிறைய பேர் வாழ்த்துக்களை தெரிவிச்சாங்க. ஸோ ஆனால் இந்த ஒரு திருமணம் வந்து விவாகரத்தில் தான் முடிஞ்சது. எதுக்காக ரெண்டு பேரும் விவாகரத்து வாங்கிட்டாங்க அப்படின்னு இப்போ வரைக்குமே தெரியல. ஆனால் DD இப்போ வரைக்கும் சிங்கிளாக தான் இருந்துட்டு வராங்க. இந்த நிலையில திவ்யதர்ஷினி அளித்த பேட்டியில தன்னுடைய விவாகரத்து பற்றி பேசியிருக்காங்க. அந்த ஒரு பழைய பேட்டி தான் இப்போ சோஷியல் மீடியால திரும்பவுமே ரொம்ப வைரலாக பேசப்பட்டு வருது. அந்த பேட்டியில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விவாகரத்தை நான் எனது வாழ்க்கையில எதிர்கொண்டிருக்கேன். நான் விவாகரத்தான ஒருவர் அப்படிங்கிறத மக்கள் நினைவு வச்சுக்கல, நான் தான் அதை இன்னுமே நினைவில் வச்சிருக்கேன். அந்த விவாகரத்து வாழ்க்கையும் எனக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்துச்சு. அந்த சமயத்தில் நான் சந்தோஷமா இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு நினச்சி அந்த ஒரு முடிவெடுத்தேன். அப்போ இருந்தே சூழலும் எனக்கு ரொம்ப உதவியாக இருந்துச்சு. அதுவும் என் வாழ்க்கையில மகிழ்ச்சியான ஒரு தருணம் தான். அதே சமயத்தில் விவாகரத்து கஷ்டமா இருந்தது உண்மைதான். ஆனால் அதிலிருந்து மீண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கேன். ரம்யா கிருஷ்ணனை ஒரு தடவை பேட்டி எடுக்க போனப்போ தான் விவாகரத்து உறுதியானது எனக்கு தெரிய வந்தது. எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு எனக்குள்ள நான் அதை உணர்ந்தேன். இருந்தாலும் விளைவுகளை சந்திச்சு தானே ஆகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த ஒரு பேட்டியை நான் முடிச்சுட்டு தான் வெளியில வந்தேன். இருந்தாலும் இப்போ வரைக்கும் எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்னு DD அவங்களோட வந்து அந்த விவாகரத்து வாழ்க்கையை பத்தி பேசியிருந்தாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.